ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் நிறுவனர் ஐயா அவர்களுக்கும், இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கி வழி நடத்தி கொண்டிருக்கும் ஐயா அவர்களுக்கும், இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் ஜோதிட பெருமக்கள் தாங்கிய உங்களுக்கும் எங்களது திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கத்தின் சார்பாக வருகையையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, எனது சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த கூட்டத்தில் நான் பேசிக்காக வந்து அஸ்ட்ராலஜர் நான் ஒரு 25 வருட காலமாக ஜோதிட ஆராய்ச்சியில் தொடர்ந்து பணிபுரிந்து வருகிறேன். வாஸ்துவிலும் 20-25 ஆண்டு காலமாக செய்து கொண்டிருக்கிறேன். ஐயா சொன்னது போல் வாஸ்து இந்த ஒரு 10-15 வருட காலகட்டத்தில் மக்கள்கிட்ட ரீச் ஆகியிருக்கு. ஆக்சுவலாக சொல்லப்போனால் எங்களுடைய சங்க தலைவர் கணேசன் டாக்டர் ஐயாவுடைய வீட்டிற்கு எதிரே 1997 என்னுடைய முதல் வாஸ்து கட்டடத்தை ஆரம்பித்தேன். வாஸ்து சாஸ்திரம் ப்ளஸ் இன்ஜினியரிங் 97ங்க ஐயா, 97. ஸோ அப்போ வந்து இந்த வாஸ்து சாஸ்திரம் என்பது ஒரு உயர்மட்டத்தில் மட்டும் அவங்களுடைய கவனத்தில் ஈர்த்து கொண்டிருந்தது. ஆனால் பேசிக்காக என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து என்பது பெரிய கட்டடங்கள் மட்டுமல்ல, ஒரு சிறிய வீட்டுக்கு கூட, ஒரு 10க்கு 10 இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு கூட இது செல்லுபடியாகும். இப்போ உதாரணமாங்க, இப்போ உங்கள் வீடெல்லாம் நீங்கள் அப்படியே மனக்கணக்கில் வச்சுக்கோங்க, மனசில் நினச்சிக்கிங்க. இந்த அரங்கை உங்களுடைய வீடாகவே நினச்சிக்கங்க. இப்போ இந்த அரங்கனுடைய கிழக்கு இந்த பக்கம் இருக்குது, கிழக்கு சைடு வந்து ஒரு வாசல் இருக்குது. நாம் மேற்கு வழியாக உள்ளே நுழைஞ்சு வந்திருக்கோம். கிழக்கு, வடக்கு, தெற்கு, மேற்கு. இந்த வாஸ்துல ரெண்டு விதம் உண்டுங்க. ஒன்று வந்து ஃபண்டமெண்டல் வாஸ்து, இன்னொன்று அனலைஸ்டு வாஸ்து. இந்த ஃபண்டமெண்டல் வாஸ்துங்கிறது நான் ஒரு 10 வருட காலம் பார்த்தேன். எனக்கு வந்து அந்த காலத்தில் புத்தகங்கள் கிடையாது. ஒரு சில ஜோதிட குருமார்கள், வாஸ்து குருமார்கள் அவங்க சொல்லி தந்ததை பேஸ் பண்ணி அந்த ஃபண்டமெண்டல் வாஸ்துவை பார்த்தேன். இந்த ஃபண்டமெண்டல் வாஸ்துங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுனால தான் எல்லாம் கஷ்டப்படுறோம். என்னென்ன ஆச்சரியமா இருக்குங்களா? இப்போ ஒரு விஷயம் முழுசும் துல்லியமாக தெரிஞ்சால் மட்டுமே அது நன்மை தரும். தெரியாத விஷயத்தை விட்டுறணும். அரைகுறையாக செய்யக்கூடிய வாஸ்துவாகட்டும் வைத்தியமாகட்டும் ஆபத்தானது. வைத்தியமும் வாஸ்து துல்லியமானது. ஜோதிடமும் அதே போல தான். கற்றுக்கலாம், நிறைய கற்றுக்கலாம், நிறைய விஷயங்கள், நிறைய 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 எங்கெங்கே விஷயங்கள் கிடைக்குமோ இது போன்ற ஜோதிட ஆர்வலர்கள் நிறைய ஜோதிட கூட்டங்கள் கலந்து கொண்டு நம்ம விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்துறோமோ அதே போல் ஒவ்வொருவருக்கும் வாஸ்து அவ்வளவு இன்றியமையாது. சரி, ஓகே. இப்போ ஈசானிய பாகம் அப்படிங்கிறது நாம் அறிஞ்சது, வாவிய பாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாயு திசை அறிந்தது, அக்னி பாகம் என சொல்லக்கூடிய தென்கிழக்கு மூலை அறிந்தது, தென்மேற்கு பாகம் நையருதி என்பது அறிந்தது. சரி, ஓகே, இதெல்லாம் தெரிஞ்சிட்டோம். இப்போ இதெல்லாம் சரியாக இருக்கணும்னா நம்ம ஃபண்டமெண்டலில் என்ன சொல்கிறோம்? வடகிழக்கில் ஒரு வாசப்படி வைங்க, வடகிழக்கில் ஒரு போர் போடுங்க, தென்மேற்கில் ஒரு தண்ணி தொட்டி ஏற்றுங்க, இதெல்லாம் பேசிக்காக சொல்கிறோம். இது மட்டும் வாஸ்துவா? கிடையவே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் வடமேற்கில் சரியாக 0 டிகிரியில் ஒருத்தர் போர் போட்டார்னா பாதிப்பு தான் வரும். வடமேற்கு என்பது தலைப்பகுதி.
அதாவது வடக்கில் 0ன்னு மார்க் பண்ணால் அப்படியே வடக்கு வந்து வடகிழக்கு கார்னர் வந்து அதுக்கப்புறம் கிழக்கு வந்து அது சென்டர் வரைக்கும் வர தூரம் அந்த ஒரு சின்ன முக்கோணமானது ஈசானியம். அதாவது ஒரு மனிதனுடைய உச்சந்தலையிலிருந்து கழுத்து பக்கம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பாகம். இது வீட்டுக்கும் பொருந்தும். சரி, ஓகே. இப்போ நிறைய ஆர்கிடெக்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ஜினியரிங்கில் நிறைய வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே 1995க்கு மேலே தான் வந்தாங்க. இந்த ஆர்கிடெக்டில் நிறைய டிசைன் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு டிசைன் இருக்கும், ஃப்ரெஞ்சு மாடல் அப்படின்னு இருக்கும். எலிவேஷன் இப்படி பண்ணுங்க சார், இந்த மாதிரி வளைச்சி கொண்டு வந்துடணும், இந்த இது கொடுக்கணும் எல்லாமே சொல்லுவாங்க. நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த டிசைனிங்கில் ஆர்கிடெக்ட் எல்லாம் நல்லா செய்கிறாங்க, நான் உங்களை குறை சொல்லவில்லை. ஒரு சில டிசைன்களில் நான் கவனித்த வரைக்கும் இந்த வடகிழக்கு பாகம் என சொல்லப்படுகிற வடக்கு கிழக்கு இணையக்கூடிய பாகத்தினை கட் பண்ணி அப்படியே போர்டு எழுதிருப்பாங்க, அல்லது ஒரு சிட் அவுட் எழுதிருப்பாங்க. இது என்ன செய்யும்? அந்த வீட்டை தலை இல்லாமல் பண்ணிடும். நீங்கள் வாடகை வீட்டில் குடியிருந்தாலும் சரிங்க, நான் சொல்கிறேன், நான் சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தெல்லாம் சொந்த வீடு கட்டுறவனுக்குங்க, நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன், எனக்கு என்னங்கிறீங்க? உங்ககிட்ட இருசக்கர வாகனம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, வெளியூர் போகிறீங்க, ஒரு வாடகைக்கு ஒரு இருசக்கர வாகனம் எடுக்கிறீங்க, ஒரு சைக்கிள் எடுக்கிறீங்க, ஒரு பைக் எடுக்கிறீங்க, வாடகைக்கு தான் எடுக்கிறீங்க, கொஞ்ச நேரத்தில் திருப்பி தந்துடுவீங்க. அதில் பிரேக் இல்லாட்டி என்ன எடுத்துகிட்டு போக முடியுங்களா? கண்டிப்பாக பாதிக்கப்பட போகிறது நீங்கள் தாங்க. இது மட்டுமல்ல, இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். வாஸ்துப்படி ஒருத்தர் சிறப்பாக வீடு கட்டிட்டார், ஆனால் அது கட்டினதுக்கு அப்புறமா அவர் சிரமப்படுறார். ஏன்னு யாராச்சும் பதில் சொல்ல முடியுமா? வாஸ்துல இன்னைக்கு ஃபண்டமெண்டல் வாஸ்து பார்க்குறவங்க இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாஸ்தானது, ஒரு வீட்டின் வாஸ்தானது அவர்களுடைய வாரிசுகளுக்கு தான் வேலை செய்யும், நேரடியாக அவங்களுக்கு வேலை செய்யாது. இப்போ நீங்கள் வீடு கட்டுறீங்க, சூப்பராக வாஸ்துப்படி செலெக்ஷன் பண்ணி ஃபஸ்ட்டு இந்த வீடு கட்டுறதுல வாஸ்து வீட்டுக்கல்ல மனைக்கு தான், அதை தெரிஞ்சுக்கணும். ஒரு பிளாட் பிரிக்கும் போதே அந்த பிளாட் கிழக்கு மனையா தெற்கு மனையா வடக்கு மனையான்னு அமைஞ்சிரும். அந்த மனையில் நீங்கள் தெற்கு மனையில் போய் நான் கிழக்கு வீடு கட்டுறேன்னு சொல்கிறதெல்லாம் சும்மா, அதெல்லாம் நடக்காது. இல்லைங்க சார், நான் வந்து கிழக்கு எங்கள் மேஸ்திரி சொன்னார், கிழக்க கொஞ்சோண்டு இடம் விட்டு நான் கிழக்கு பார்த்த மாதிரி வாசப்படி விட்டு நான் கிழக்கு வாசல் வீடு கட்டிட்டேன், என் ராசிக்கு அதுதான் அதிர்ஷ்டம், என்னுடைய ராசிக்கு அதுதான் அதிர்ஷ்டம், என்னுடைய 4ஆம் இடம் சிம்மம் வருது, 4ஆம் இடம் ரிஷபம் வருது, 4ஆம் இடம் துலா வருதுன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா நம்மளே நாமளே ஏமாத்திக்கிறோம்னு அர்த்தம். தெற்கு மனையில் வடக்கு வாசலோ கிழக்கு வாசலோ விடுவது 100க்கு 100% தெற்கு வாசலாக தான் வேலை செய்யும். தெற்கு மனையை வந்துங்க ரிஷபமோ கன்னியோ மகரமோ லக்கணமாகவோ ராசியாகவோ இல்லாதவங்க தொடக்கூட முடியாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் வீடு வாங்குறீங்க, நீங்கள் இடம் வாங்குனீங்கன்னு சொல்கிறதெல்லாம் தவறு. இடம்தான் நம்மளை வாங்கும்.
நான் இந்த மாதத்தில் நான் ஒரு மாதத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 20லேருந்து 25 வாஸ்து பார்க்குறேன். புது கட்டடங்கள் நானும் கட்டி ஃபுல் சூப்பர்வைசிங்காகவும் பண்ணித்தரேன். சின்ன சின்ன கரெக்ஷன் ஒர்க்குக்கும் கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு எல்லா ஊருக்கும் நான் போயிட்டு தான் இருக்கேன். இப்போ அங்கே போகும்போது அவர் என்ன சொல்றார், சார் நான் இந்த இடத்த வாங்கிட்டேன் சார் பார். சரி, நீங்கள் வாங்கிட்டீங்க, ஆனால் உங்களை இந்த இடம் வாங்கலையே, என்ன செய்யலாம்? இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உங்கள் வீதியிலேயே எடுத்துக்கங்க. உங்கள் வீதியிலேயே முன்னாடி இருக்கக்கூடிய வடகிழக்கில் இருக்கக்கூடிய மனையாகட்டும் வீடாகட்டும் ஒரு ஆசிரியருடையதாக தான் இருக்கும். அல்லது அவங்க குழந்தைங்க டீச்சிங் லைன் ஆட்டோமேட்டிக்காக போயிடுவாங்க. புதனாதிக்கம் முழுக்க அங்கே வேலை செய்யும். இப்போ அந்த இடத்த வந்து ஒரு வியாபாரி வாங்கிடுறாரு. அந்த இடத்த கொடுக்குற வரைக்கும் அவர் சிரமப்படுறார். அதை வந்து ஒரு ரிட்டையர்டு வாத்தியார் ஒருத்தர் வாங்கிட்டார். ஏதோ கொஞ்சம் அமௌண்ட் எல்லாம் ரெடி பண்ணி வாங்கிட்டார். அதை வாங்கினதுக்கப்புறம் அவங்க குடும்பம் மிகச்சிறப்பாக வளருது. என்னன்னா அந்த இடத்துக்குன்னு ஒரு தன்மை உண்டு. ஒரு தொழில் செய்கிற இடத்துல போய் நான் குடும்பம் நடத்துறேங்கன்னு வீட்டை கட்டினாலும் நிம்மதியாக இருக்க முடியாது. ஒரு வீடு இருக்க வேண்டிய இடத்துல தொழிலை செய்கிறேன்னு சொல்லி ஒரு ஒர்க் ஷாப் அமைச்சா தூங்கிட்டு தான் இருக்கும். மகிழ்ச்சிகரமாக இருக்கும், ஆனால் வளர்ச்சி இருக்காது. ஆக மொத்தம் ஒரு மனை, அந்த மனை என்ன தன்மை உடையது, அந்த மனையில் நம்ம எந்த வீடு கட்டுறோம் அப்படிங்கிறது அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறோம். சரி, இப்போ நான் சொல்ல வந்த பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் வீடு கட்டிட்டீங்க, அருமையாக வீடு கட்டிட்டீங்க, வாஸ்து கூப்பிட்றீங்க, எல்லாம் பார்த்துட்டோம், எல்லாம் கரெக்டாக பக்காவாக செஞ்சு கொடுத்துட்டாரு, இருந்தும் சிரமங்கள் வருகிறது அப்படிங்கிற இந்த இடத்துல நம்ம என்ன கவனிக்கணும்னா, நீங்கள் இந்த வீட்டை கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 குழந்தைகள் இருக்காங்கன்னா அதில் முதலாவது குழந்தை வடக்கு பக்கத்துக்கும் இரண்டாவது குழந்தை கிழக்கு பக்கத்துக்கும், ஒருவேளை மூணாவது குழந்தை இருந்தால் தெற்கு பக்கத்துக்கு சேரும். அந்த பக்கம் இருக்கக்கூடிய சிறப்பம்சங்கள் அந்த குழந்தைகள் அனுபவிக்கும். சரி, நீங்கள் எந்த வீட்டுக்கு குழந்தைங்க, அப்பா அம்மா ஒரு தோட்டத்தில் குடியிருக்காங்கன்னா அந்த வீட்டில் தான் உங்கள் வாஸ்து பேசிக்கிட்டு இருக்கோம். உங்கள் மனைவிக்கு அவங்க அப்பா அம்மா எந்த வீட்டில் இருக்கிறாங்களோ அந்த வாஸ்து தான் பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன சார் அப்போ நான் வந்து அங்கெல்லாம் போய் நான் சரி பண்ண முடியுமா? பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. சமீபத்திலிங்க ஒரு இரட்டை குழந்தை பிறந்த ஒரு தம்பதியர் வந்தாங்க. ஒரே டயத்தில் ஆண் பெண் இரட்டை குழந்தைகள் பிறந்தாங்க. ஒரு குழந்தை டாக்டர், கவர்மெண்ட் டாக்டர். ஒரு குழந்தை இப்போ வேலை வாய்ப்புக்கு தடுமாறிட்டு இருக்கு. நான் கேட்டேன், சார் இதில் வந்து ஒரே ஜாதகம், ஒரு ஜாதகம் தான் கொண்டு வந்தார் சார், இதில் வந்து 3 நிமிஷம் தள்ளி இந்த குழந்தை பிறந்துச்சு, ஒரு ஜாதியை ரெண்டுக்கும் பார்த்துங்கன்னாரு. நான் சொன்னது என்னென்னா, ஜாதகத்தை அப்படி பார்க்கலாம், ஜாதகத்தை ஒரு ட்வின்ஸ் ஜாதகத்தை ஒரே ஜாதகத்தை எடுத்து பார்க்குறோம். சரி, முதலாவது பிறக்கிற குழந்தை இரண்டாவது குழந்தை, இரண்டாவதாக பிறக்கக்கூடிய குழந்தை முதலாவது குழந்தை, இப்படி தான் கணக்கு வச்சு நம்ம பார்க்கணும். ஏன்னா முதல்ல கருவில் உருவானது அந்த குழந்தை. இப்போ ஜாதகத்தில் அவருக்கு ரிசல்ட் நான் சொல்ல முடியல சார். இப்போ குழந்தைங்க வந்து நல்லா படிக்குது, 6ஆம் இடம் வந்து சூரியன் செவ்வாய் ஆதிபத்தியம் மருத்துவ ஆதிபத்தியம் எல்லாம் சிறப்பாக இருக்குது. அதுக்கு அடுத்தது இந்த குழந்தையினுடைய ஃபஸ்ட்டு குழந்தைக்கு உண்டான யோகம் இரண்டாவது குழந்தைக்கு இல்லை, ஃபஸ்ட்டு குழந்தைக்கு கிடைக்கிற அமைப்பு இரண்டாவது குழந்தைக்கு இல்லை. இது ஜாதகம் சொல்ல வாஸ்து சொல்லுதுன்னு சொல்ல. உடனே அவருடைய ஊருக்கு வர சொன்னார். நான் போயிருந்தேன். போய் பார்க்கும்போது அந்த அம்சம் கரெக்டாக இருந்துச்சு. அதை திருத்தம் செஞ்சு கொடுத்தோம். இனி வர்ற காலகட்டங்களில் கண்டிப்பாக அந்த குழந்தைக்கும் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் கிடைக்கும். அப்போ என்னென்னா, ஒரே வீட்டில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் கூட வாஸ்துவில் பிரிக்கப்படுகிறார்கள். இது ரொம்ப முக்கியம்.
வாஸ்துப்படி நாம் முதல்ல வந்துங்க நம்ம வீடு வாஸ்துப்படி இருக்குதா இல்லையா, ஒரு வாஸ்துக்காரரை கூப்பிடணுமானா அதுக்கு அப்படி ஒரு சந்தேகம் வரும்போது நம்ம அஸ்ட்ராலஜிக்குள்ள வந்துடலாம். ஜோதிடத்தில் பார்க்கலாம். 4ஆம் இடத்துல ராகு இருக்காரு, 4ஆம் அதிபதி ராகு சாரம் எடுத்திருக்காரு, 4ஆம் இடத்துல மாந்தி இருக்காரு. கம்பல்சரி நம்ம வீடு வாஸ்து தோஷம் இருக்குது, இதில் சந்தேகமே வேணாம். நான் மாந்தியை பற்றி பேசி ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்கு, ஒரு ஆஃப் அன் முக்கால் மணி நேரம் பேசியிருக்கேன். அந்த மாந்தி 4ல் உட்கார்றதை விட ஒரு கொடூரம் வேறு எதுவும் இருக்காது. ஒருவேளை அந்த மாந்தி புஷ்கரண வம்சத்தில் உட்காந்தா தப்பிச்சிருவோம். அதே மாதிரி தனித்த மாந்தியும் தொந்தரவு செய்வதில்லை. ஏன் இந்த மாந்தி குறுக்கால குறி சொன்னோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாந்திக்கும் ராகுக்கும் வீட்டுக்கு சம்பந்தம் உண்டு. ஒருத்தர் வந்து கேட்குறாரு, சார் நான் வீடு கட்ட போகிறேங்கன்னு. நான் சொல்கிறேன், சார் பணம் இருந்துச்சுன்னா வீடு கட்டி வாடகைக்கு விடுங்க, தயவு செஞ்சு சொந்த வீடு கட்டாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். கட்டாமல் விட்டவங்களும் இருக்காங்க. எதை வச்சு சொல்கிறோம்? இதனுடைய தன்மையை பார்க்கும்போது இப்போ அஸ்ட்ராலஜிக்குள்ளே வந்திருக்கேன். இதனுடைய தன்மையை பார்க்கும்போது ராகுச்சாரம் வாங்கிய 4ஆம் அதிபதி செவ்வாய் ராகுச்சாரம் வாங்கியிருந்தாங்கன்னா அவங்க வீடு கட்டுறது சவால். 4ஆம் இடத்த பாவர் பார்த்துட்டாரும் இன்னும் சவால். இன்னும் சொல்ல போனால் 4ஆம் அதிபதி எல்டி கிரகமாக குறைந்த பாகை வாங்கியிருந்தாலும் கட்டுவது சிரமம். ஆனால் 11ஆம் இடம் சூப்பராக இருந்துச்சுன்னா அவர் வாடகை விடுவார். இந்த மாதிரி இருக்கும். முதல்ல அந்த அஸ்ட்ராலஜிக்கெலாம் நம்ம ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு கலந்தாய்வு பண்ணி அதுக்கப்புறம் மனை பார்க்க போகணும். மனையில் நிறைய விஷயங்கள் உண்டு, சல்லியங்கள் உண்டு, மனை தாக்கங்கள் உண்டு, மனை குத்தல்கள் உண்டு, நிறைய விஷயங்கள் இருக்கும். நான் ஒரு வீட்டுக்கு நான் வாஸ்து பார்க்க போயிருந்தப்போ அந்த வீட்டினுடைய அமைப்பு வந்து சரியாக ஈசானியத்தில் ஒரு தெருக்குத்தல் இருந்துச்சு. இப்போ நம்ம தெருக்குத்தல்னு சொல்லியே பழகிட்டோம். இந்த குத்தல்ங்கிற வார்த்தை நெகட்டிவ், தோஷம்னு வச்சுக்கலாம். திருப்பார்வை அப்படிங்கிறது தான் பாசிட்டிவானது. அப்போ வடகிழக்குலேயும் கிழக்குலேயும் வடக்குலேருந்தும் வரக்கூடிய ஒரு தெரு தாக்கமானது திருப்பார்வையாக அந்த குழந்தைகளை, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை நல்ல அறிவார்ந்த குழந்தைகளாக மாற்றும். ஒருத்தர் தொழிலில் ரொம்ப சிரமப்படுறாருன்னா நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான பாகம் வடமேற்கு பாகம். இந்த வடமேற்கு பாகம் வந்து வாயு பாகம்னு சொல்லுவாங்க. என்னுடைய வாசு குருநாதர் சொல்லுவார், நான் அவர் கூட ஒரு இடத்துக்கு போயிருக்கல, அவர் சொல்லியிருந்தார், நான் கவனித்தேன். வடமேற்குன்னு சொல்லக்கூடிய வாயு பாகத்தில் ஒரு பெரிய குப்பைக்குழி இருந்துச்சுங்க. குப்பைக்குழி வாயு பாகத்தில் வடமேற்கில் இருந்துச்சு. நான் கேட்ட முதல் கேள்வி என்ன, ஐயா நம்ம வீட்டில் வந்து யாராச்சும் பெரலைஸ் ஆயிருக்காங்களான்னு கேட்டேன். ஐயா பெரலைஸ் ஆயிடுச்சு, இன்னும் வீட்டுக்கு கூப்பிட்டு வரல, இப்போ கூட்டிகிட்டு வர போகிறோம், அவங்களுக்கு ஒரு ரூம் கட்ட போகிறோம், அதுக்காகத்தான் உங்களை கூப்பிட்டாங்கன்னு சொன்னாங்க. இது எதை வச்சுங்க சொன்னோம்? ஒருவேளை நான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு போயிட்டு இந்த வார்த்தையை சொன்னால் அவங்க நம்ப மாட்டாங்க. ஏன்னா அப்போ ஆகலை அவங்க. அப்போ அந்த வாஸ்தானது எப்படி நம்ம ஜாதகத்தில் ஒரு யோகத்தை சொன்னால் அந்த யோகமானது நின்று அதனுடைய தசாபுத்தி வரும்போது வேலை செய்கிறதோ, அதே போல அந்த வாஸ்தினுடைய தீய பலனாகட்டும் நல்ல பலனாகட்டும் ஒரு டைமிங் எடுக்குது. இந்த டைமிங் வரும்போது தான் அடிக்கணும்னு வெயிட் பண்ணுது.
ஒரு சிறிய விதையை போட்டு பெரிய பெரிய பாறையை தூக்கி வச்சாலும் அந்த பாறையை உடச்சிக்கிட்டு அந்த சிறிய விதை மரமாக வருவது போல இந்த வாஸ்துனுடைய பலன் கண்டிப்பாக வெளிவரும். சரி, நான் இதை எப்படி சொன்னாங்கிறதுக்கு வரேன். இப்போ வடமேற்குங்கிறது வாயு பாகம்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த பெராலிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாதிக்கு பழைய காலத்து பெயர் என்னன்னா பாசிச வாயு. எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. வாயுன்னு ஒரு வியாதி, பாசிச வாயுன்னு ஒரு அதுக்கு பேரு. அது சம்பந்தப்படுற இடம் வாயு பாகமான வடமேற்கு மூலை. துல்லியமா இருந்துச்சுங்க. இது எப்படி செயல்படுதுன்னு பார்க்கல, நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் அளவு மாறும் போது இந்த வியாதி உருவாகுது. இது சயின்ஸ் மெடிக்கல், ஓகேங்களா? அப்ப அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் குறிப்பிட்ட அளவு இருக்கும்போது சீராக இருக்கக்கூடிய ரத்தமானது மாற்றத்தை உருவாக்குது அப்படிங்கிறது நம்ம வீடு கட்டினதுக்கு அப்புறம் அதனுடைய தாக்கத்தை தெரிய வருது. இப்போ சார், அப்போ வீடு கட்டினதுனால தான் எனக்கு இது உருவாச்சா, ஜாதகத்துப்படி கிடையாதானா? கர்மா ஒரு டிசைன் பண்ணி வைக்கிது. சிறப்பான ஜாதக அமைப்புள்ள ஜாதகத்திற்கு அவர் வாஸ்து பார்க்கலினாலும் அந்த மேஸ்திரியானவர், அந்த இன்ஜினியரானவர் கரெக்டாகவே கட்டி கொடுத்துருவார். இந்த நம்மளுடைய கர்மா இதை அனுபவிக்கணும்னு இருக்கும்போது என்ன செஞ்சாலும் பிரயோஜனம் இல்லை. இப்போ இங்கே நம்ம ஊரில் ஒரு பெரிய விஐபி, அவங்களுடைய தோட்டத்துக்கு நான் போயிருக்கேன். வெளியூர், கிட்டத்தட்ட 40-50 கிலோமீட்டர் தள்ளி. அந்த தோட்டத்தை பார்த்துட்டு எல்லாம் சொல்லிட்டு வரும்போது எதிரில் ஒரு தோட்டம் இருந்துச்சு. அந்த தோட்டத்தை பற்றின ஒரு சில குறிப்புகள் சொன்னேன். ஐயா, அந்த தோட்டத்தில் இருக்கிறவர் மிகப்பெரிய விஐபியாக இருப்பார், நிறைய பிஸ்னஸ் செஞ்சிருப்பார், சூப்பராக வருவார். ஆனால் அவருக்கு வாரிசு கிடையாது. இந்த சொத்து முழுக்க ஒருத்தருக்கு அவங்களுடைய உடன் பிறந்த சகோதரி மகனுக்கோ அல்லது சகோதரனுடைய மகனுக்கோ இவர் தானம் பண்ண போறாருன்னு சொன்னேன். சார், இது 100% நடந்துச்சு. 50 வருஷம் அவர் வந்து முழுக்க முழுக்க ஹிட்டாக வந்தார். இப்போ சமீபத்தில் தான் நீங்கள் சொன்ன விஷயம் நடந்துச்சு, இது எதை வச்சு சொன்னீங்கன்னு கேட்டார். இந்த வாஸ்து கூட இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, சொல்ல வேண்டிய நேரத்தில் தான் சொல்ல வேண்டிய ஆளை கொண்டு வந்து விடுது. நான் ஸ்டேஜில் பேசும்போதோ அல்லது ஜாதகம் பார்க்கும்போதோ அந்த ஜாதகங்களை எடுத்து வைக்கிற வரைக்குமே என்னுடைய மைண்ட் என்னுடைய கண்ட்ரோலில் இருக்காது, அப்படி பிளாங்காக இருக்கும். அதை வச்ச உடனே எந்த நேரத்தில் என்ன விஷயங்களை யாருக்கு சொல்ல வேண்டும்னு சொல்கிறத பிரபஞ்சம் தான் முடிவு பண்ணும். நான் இன்னைக்கு இங்கே வருவேன்னு எனக்கு தெரியாது, எனக்கு மதியம் வரைக்கும் எனக்கு தெரியாது. ஆனால் டிசைன் பண்ணி வச்சிருந்துருக்குது. இந்த இன்னைக்கு மதியம் இங்கே வருவான். நான் சார் ஐயா பாலசுப்ரமணிய ஐயாவெல்லாம் நமக்கு ரொம்ப பிடிக்கும் என்ன சொல்ல போனால். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த யூடியூப்பில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தினவர் அவர் முதல்ல. நான் அவரோட வீடியோலாம் ஆரம்பத்து வீடியோலாம் ரொம்ப விருப்பமாக பார்ப்பேன். நல்லா ப்ராப்பராக ஆரம்பிப்பார். அவருடைய குருநாதர்லாம் சொல்லி ப்ராப்பராக சொல்லி ஆரம்பிப்பார். ஐயாவுடைய இது வந்ததுக்கு அப்புறமேல இதை பற்றின ஒரு ரெவல்யூஷன் உருவாச்சு. நிறைய பேர் இந்த வீடியோவை பற்றி வாட்ச் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் நிறைய உருவாச்சு, நிறைய சங்கங்கள்லாம் இதுக்குள்ளே கொண்டு வந்தோம். எங்கள் சங்கத்துலேயும் இப்போ எல்லாமே இதுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். இதெல்லாம் நடந்துச்சு. இது போல் ஒரு பிரபஞ்சமானது ஒரு டிசைன் பண்ணி வச்சிருக்குது. அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரி தான் வாஸ்துப்படி வீடை நம்ம செலெக்ஷன் பண்ணுறோம். செலெக்ஷன் பண்ண வீட்டை திருத்தம் பண்ணுங்கிற ஒரு நேரம் வரும்போது மட்டுமே உங்களால் கான்டாக்ட் பண்ண முடியும். அது வரைக்கும் பக்கத்து வீட்லேயே ஒரு வாஸ்துக்காரர் இருந்தாருன்னா நீங்கள் கூப்பிட்டு பேச மாட்டீங்க.
இப்போ நான் வந்துங்க ஒரு மாதத்துக்கு ஒரு 8 பில்டிங் 10 பில்டிங் நான் பண்ணிகிட்டு இருக்கேன்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பில்டிங் நான் பண்ணலை, ஆனால் அவர் தவறாக கட்டிட்டார், அப்புறம் மறுபடியும் இடிச்சு கட்டுறாரு. இது வந்து அவங்களுடைய கர்மா. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களிடம் கேட்கப்படாத கேள்விகளுக்கு நீங்கள் பதிலளிக்காதீர்கள்னு பிரபஞ்சமே சொல்லுது. உங்களை தொலைவி வந்து ஒருத்தர் ஒரு விடைக்கு ஒரு வழி கேட்குறாருன்னா நிச்சயமாக அவராக வரல, பிரபஞ்சம் உங்களை அனுப்பிச்சிருக்கு. தைரியமாக உங்கள் மனசில் பட்டதை, உங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்ததை, உங்களுடைய ஜாதக ரீதியாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டதை தைரியமாக அவருக்கு வழி கொடுத்து சொல்லுங்க, சொல்லிக் கொடுங்க, அவர் ஜெயிச்சிருவார். இதுதான் விஷயம். சரி, ஓகே. இப்போ வாஸ்துல வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கூட நீங்கள் கேட்கலாம், சொல்லுங்க. ஏன்னா வாஸ்துக்கு பெரிய சாப்டர், மணிக்கணக்கு பேசணும். அஸ்ட்ராலஜியில் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேங்க. இப்போ நம்ம ஜாதகம் பார்க்கும்போது நம்ம இப்போ பேசிக்காக என்ன எடுப்போம்? ஜாதகத்தில் பல வழிமுறைகள் இருக்குது. ஐயாவெல்லாம் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க, மருதமலை ஐயாலாம். அதில் நெட்டெடுப்பு முறைகள் இருக்குது, பிரசன்னம் இருக்குது, எல்லாமே எல்லா வழிமுறைகளும் இருக்குது. பாக்கிய பஞ்சாங்கப்படி எடுக்கலாம், ஜிகே நாடி எடுக்கலாம், எல்லாமே இருக்குது. ஓகே. இப்போ முதல்ல நம்ம பேசிக்காக போகிற விஷயம் என்ன எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஜாதக கட்டங்களுக்கு உள்ளார போகிறதுக்கு முன்னாடி முன்னாடி வாங்க. முன்னாடி பக்கம் முக்கியமானது. ஒரு ஜாதகமானது, ஒரு ஜாதகர் என்ன கரணத்தில் பிறந்திருக்காருன்னு பார்த்துங்க. கெட்டியாக பிடிச்சிங்க. நான் இன்னைக்கு வாஸ்தை பற்றி பேசுகிறேன்னு சொன்னது காரணமே கௌளவ கர்ணம் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ கௌளவ கர்ணம், திரியோதசி திதி, உத்திராட நட்சத்திரம். என்னுடைய உத்திராட நட்சத்திரம். நான் விருச்சக இலக்கணம், உத்திராட 4ஆம் பாதம், மகர ராசி. நம்ம தலைவரை கொஞ்சம் சம்மந்தப்படுன்னு நினைக்கிறேன். விருச்சக இலக்கணங்க நானும் ஆச்சுங்களா? நீங்களும் விருச்சகம் தானுங்க? விருச்சகம். இதில் வந்து சம்மந்தப்படுங்க. இப்போ இந்த கரணாதிபதிங்கிறவர் முழுக்க முழுக்க அவருடைய டிசைன் பண்ணிடுவார். என்கிட்ட ஒரு ஜாத தம்பதியர் வந்தாங்க. அந்த தம்பதியரில் அந்த பெண் வந்து நாகவ கர்ணம், அந்த ஆண் வந்து வனிசை கர்ணம். சரி, இதை வச்சு என்னங்க ஜோசியம் பார்க்கறது? ஜாதகமே தேவையில்லை, அதெல்லாம் எடுத்து வச்சிருங்க. இது ரெண்டு விஷயத்தை வச்சு மட்டும் ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். அதாவது அந்த கணவர் வனிசை கர்ணம், கணவர் வனிசை கர்ணம், அந்த மனைவி நாகவ கர்ணம். சரி, வனிசை நாகவம் நமக்கு விஷயம் தெரியும். இது பாம்பு, இது மாடு. ஓகேங்களா? இப்போ மாட்டில் ரெண்டு ரகம் உண்டுங்க. ஒன்று பசுமாடு, நம்ம வீட்டில் வளர்த்துறோம், பால் கொடுக்குது, இதெல்லாம் பண்ணுது. இன்னொரு ரகம் எருது, ஏர் பூட்டுறோம், இதெல்லாம் செய்கிறோம். இதில் இன்னொரு ரகம் இருக்குது, அதுதான் ஜல்லிக்கட்டு மாடு. இந்த ஜல்லிக்கட்டு மாடா அந்த கணவர் இருக்கிறதும் அல்லது வீட்டு பசுமாடாக இருக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. இப்போ நம்ம குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா, வனிசை கரணத்தில் ஒரு குழந்தை இருக்குதுன்னா அந்த குழந்தைகிட்ட இனிமேல் நம்ம எப்படி பழகணும்? அன்பால். அதாவது அந்த ஜல்லிக்கட்டு மாட்டை 10 வீரர்கள் பாஞ்சு பிடிக்க போவாங்க, சிக்காது. அந்த வளர்த்துற பாப்பா ஒரு 8 வயசு பாப்பா கூப்பிடும், டேய் வாடா அப்படின்னு கூப்பிட்டா வந்து நிற்கும். அப்போ அந்த மாட்டுக்கிட்ட அன்பால் மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும். அப்போ வனிசை கரணத்தில் யார் இருந்தாலும் ரிஷபராசியில் யார் இருந்தாலும் அவங்க கிட்ட வம்பு இழுத்து ஜெயிக்க முடியாது. நம்ம சிம்மத்தை தான் இதுக்கெல்லாம் கம்பேர் பண்ணிட்டு இருக்கோம். சிம்மம் இருக்குது, அது தனி லைன், அதோட இல்லை. இப்போ இந்த கரணத்தை நான் கவனிச்சிட்டேன். நாகவ கரணத்தில் என்ன நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாம்பு மட்டும்தான் ரொம்ப சந்தேகம் பிடிச்சது, வெளியே வராது அவ்வளோ சீக்கிரம்.
அப்பப்போ அப்படியே பார்க்கும். பக்கத்தில் ஏதாவது சின்ன அதிர்வு வந்துச்சா உடனே ரிவேஸ் உள்ளோடிடும். சந்தேக புத்தி அதிகமுடையது. நட்சத்திரங்களில் சந்தேகம் அதிகமுடைய நட்சத்திரம் எதுங்க? புனர்பூசம். தெரியுங்களா? நிறைய இருக்குது நட்சத்திரத்தில் எடுத்துக்கிட்டோம்னா ஐயா நட்சத்திர நாயகன் கிளம்பிட்டார். நிறைய விஷயங்கள் உண்டு நட்சத்திரத்தில். அந்த கம்பேரிசன் இங்கே கொண்டு வந்து வச்சுக்கங்க, மைண்ட் செட் பண்ணிக்கங்க. இப்போ அந்த நாவக கரணமும் மனிஷ கரணமும் எப்படி ஒற்றுமையாக இருக்க முடியும்? இப்போ இவங்களை பற்றியெல்லாம் தனித்தனியாக கவுன்சிலிங் எடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு பிரச்சனை சால்வ். இப்போ ஜாதகமே பார்க்கல, இப்போ ஜாதகம் உள்ள கட்டங்கள் போகலை, ஏழாம் இடம் பார்க்கல, மற்ற எதையுமே நம்ம கவனிக்கலை. இப்போ ஒவ்வொரு ஜோதிடத்திலும் இந்த கரணங்களை முக்கியமாக நம்ம பார்த்தாகணும். ஒரு நபருக்கு நம்ம பரிகாரம் சொல்கிறோம் அல்லது வாஸ்துப்படி அவங்களுக்கு ஒரு திருத்தம் பண்ணுறோம்னா நான் முதல்ல கேட்குறது உங்கள் கரணம் என்ன? அந்த கரண நேரத்தில் நாம் செய்யக்கூடிய பரிகாரமாகட்டும், வழிபாடுகளாகட்டும், வாழ்வியல் பரிகாரங்களாகட்டும், புதிய முயற்சிகளாகட்டும் நிச்சயம் சக்ஸஸ் தரும். இதே மாதிரி ஜோதிட நட்சத்திர ஆய்வில் நான் ஒரு விஷயம் ஒன்று ரொம்ப நாளாக எடுத்து வச்சு தொகுப்பு வச்சிருக்கேன். எங்கள் சங்கத்திலையும் கலந்தாய்வு பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அது அந்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய நம்ம என்ன சொல்கிறோம்னா 3வது நட்சத்திரம், 5வது நட்சத்திரம், 7வது நட்சத்திரம் நமக்கு ஆகாதுன்னு சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் கான்செப்ட் அப்படிதான். நிறைய உங்கள் ஜாதகத்துக்கே நீங்கள் போட்டு பாருங்க. இந்த 3வது நட்சத்திரம், 5வது நட்சத்திரம், 7வது நட்சத்திரத்தை தொடாமல் ஒருத்தர் தொழில் செய்ய முடியாது, சாப்பிட முடியாது. என் நட்சத்திரம் கரெக்டாக ஒர்க் ஆகுது. நான் பார்த்த நண்பர்கள் நிறைய பேர் நட்சத்திரம் இது ஒர்க் அவுட் ஆகுது. என்ன சார் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குதே, 3வது நட்சத்திரம் விபத்து தாரை, 5வது நட்சத்திரம் வதை தாரை, 7வது நட்சத்திரம் சித்திரவதை பண்ணும் வேதை, இத்தனையும் இருக்குதே, நீங்கள் எது இப்படி எப்படி கம்பேர் பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆய்வு. ஜோதிடமே ஆய்வு பண்ணுறதாங்க. இந்த கம்பேரிசனில் எடுக்கும்போது அந்த நாட்களை தவிர்த்து விடுங்கள், நாட்களை தவிர்த்துடுங்க. நட்சத்திரத்தினுடைய காரத்துவத்தை தவிர்க்கவே வேண்டாம். உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, நான் உத்திராட நட்சத்திரங்க, உத்திராட நட்சத்திரங்களா அவிட்ட சம்மந்தப்படுது. நான் வந்து நிலத்தை அளந்தே ஆகணும், நிலத்தை அளந்தே ஆகணும். எங்களுது செங்குந்தர் வாங்கினோம், தறி அவிட்ட வந்துருச்சுங்களா? 3ஆம் இடம் வேலை செஞ்சிருச்சு. 5ஆம் இடம், 5ஆம் இடம் ரேவதி, சாரி 5 புரட்டாதி. நான் ஒர்க் பண்ணுறது எல்ஐசியில். எல்லாத்து பணமும் நான் தான் எண்ணுறேன். எல்லாத்து பணமும் 22 வருஷமாக நான் எண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ 5ஆம் இடம் வேலை செஞ்சிருச்சு. 7ஆம் இடம் ரேவதி, நம்மளுது வியாபாரம் இருக்குது. 7வது இடம் ரேவதி, வியாபாரம் இருக்குது. மிருகசீரிச நட்சத்திரம் என்னுடைய 12வது நட்சத்திரமாக இருக்குது. ஆனால் என்னுடைய ஹோட்டல் இருக்குது. ஆன்லைனில் ஸ்டார் ஹோட்டல்னு போட்டிங்கன்னா இப்போ வரும், ஆன்லைன் ஹோட்டல் தான். இதை வந்து நான் சுய ஆய்வு பண்ணி பார்த்தேன். இப்படி ஆகாத நட்சத்திரங்கள் எல்லாமே ஒருத்தருக்கு தொடர்ந்து ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்முடைய தொழில் அந்த நட்சத்திரங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும், கோச்சாரத்தில் அதை தவிர்க்க வேண்டும். இதுதான் விஷயம். இதையும் நம்ம ஆய்வில் எடுத்துக்கலாங்க. வாஸ்துல மிகப்பெரிய வெற்றிகள் அடைய இருக்கு, நிறைய வழிமுறைகள் இருக்கு. பேசிக்காக ஒரு சின்ன பாயிண்ட் என்னன்னா, கிழக்கையும் வடக்கையும் மட்டும் இடம் விட்டு வீடு கட்டிக்கிங்க. கிழக்கையும் வடக்கையும் இடக்க இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. தெற்க அடைச்சிங்கன்னா, தெற்க வந்து இடத்த குறுக்குனீங்கன்னா கடன் அடையும், மேற்க இடத்த குறுக்குனீங்கன்னா புகழ் கிடைக்கும். இதெல்லாம் ஓகே. ஒரே ஒரு விஷயம் மட்டும் வாஸ்துல தெரிஞ்சுக்கிறோம், பூஜை அறை வாஸ்து.
நான் என்ன சொல்லுவேன்னா, உங்கள் பூஜை ரூம் மட்டும் சொல்லுங்கள், உங்களுடைய ஜாதகமே வேண்டியதில் லைஃப் முழுக்க சொல்கிறேன். என்ன சார் வித்தியாசமாக இருக்குது அப்படிம்பாங்க. பூஜை அறை அப்படிங்கிறதுல எல்லா விஷயங்களும் இருக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பூஜை அறை எங்கே அமையணுங்கிறது பேசிக்காக வாசலில் பார்த்தாலும் பூஜை அறைங்கிறது வடமேற்கு அறையில் பாகத்தில் மேற்கு பாகத்தில் அமைக்கிறது தான் சிறப்பு. ஈசானியத்தில் எக்காரணத்தை கொண்டு பூஜை ரூம் அமைக்கக்கூடாது, தென்கிழக்கில் அமைக்கக்கூடாது, தெற்கில் அமைக்கக்கூடாது. ராவணனுடைய பூஜை அறை தென்கிழக்கில் இருந்ததுன்னு இருக்குது, ஒரு ஆதாரம் இருக்குது. ராவணன் மாதிரி ஒரு சிவபக்தன் கிடையாது. அந்த சிவபக்தன் தோற்கும் போது ஈசனிடம் கேட்கிறார், ஈஸ்வரா என்னை விட ஒரு சிறந்த பக்தன் உனக்கு கிடையாதே, என்னை விட ஒரு சிறந்த பக்தன் கிடையாது, என்ன எதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னு கேட்கும்போது பூஜை அறையினுடைய தன்மையை அவர் சொல்கிறார். இந்த மாதிரிலாம் உண்டு. அப்போ அந்த வாஸ்துல எப்பயுமே புராணங்களும் வாஸ்து ஜாதகமும் அப்படியே மிங்கிலாகி தான் வந்துகிட்டு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டான இடத்துல பூஜை ரூம் அமைக்கிறோம், வடமேற்கில் அமைக்கிறோம். அந்த பூஜை அறையில் என்ன தெய்வங்கள் வைக்கிறீங்கிறத பொறுத்து தான் உங்கள் ஜாதகம். இப்போ ஒருத்தர் வீட்டில் போய் பார்க்குறேன், அப்படியே நரசிம்மர் ஆக்ரோஷமாக உட்காந்துருக்காரு. இன்னும் நிறைய பெரிய பெரிய வாயுடைய பெரிய பெரிய ஒரு பவரான தெய்வ கிரகங்கள்லாம் உட்காந்துருக்கு. இந்த ஆதிக்கம் முழுக்க ராகு ஆதிக்கமாக செயல்படும். அதே போல் போர் கிரகங்கள் அதிகமாக வச்சிருக்கிற போர் செய்த தெய்வங்கள் அதிகமாக வழிபாடு பண்ணுறவங்க எல்லாருமே ஒற்றுமை குறைபாடு இருக்காங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்சம் உள்ள பூஜை அறையை அதை மாற்றிட்டாவே போதும், நல்லாயிருக்கும். உங்கள் பூஜை அறையில் அதிகமாக வெள்ளை நிறம் இருக்கணுங்க, அவ்வளோதாங்க. அந்த பூஜை அறையில் இருக்கக்கூடிய போட்டோ நல்லா காஸ்ட்லியாக இருக்கணும். அதிக தெய்வங்கள் வைக்க வேணாம். அதிக தெய்வங்கள் வச்சீங்கன்னா கேது இயங்க ஆரம்பிச்சிருவார். கோயிலில் போனால் ஏன் வந்து கேது இயங்குறாருன்னா இதுதான் காரணம். சுற்றி சுற்றி சிலைகள். இது என்ன பண்ணிடும்னா மைண்டை டைவர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். இப்போ உங்களை நீங்கள் கரெக்டாக இருக்கிறீங்களான்னு பார்க்கறதுக்கு ஒரு கண்ணாடி தேவைப்படுது இல்லையா? அதே போல் உங்கள் மனம் கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கறதுக்கு தான் அந்த பூஜை அறை. அந்த பூஜை அறையில் எந்த சாமி வச்சிருக்கீங்கிறது முக்கியம் இல்லை. அந்த இடத்துல நீங்கள் என்ன ப்ரே பண்ணுறீங்க, அந்த ப்ரேயர் உங்களுக்கு கரெக்டாக வருதா வரலையாங்கிறது தான் முக்கியம். நான் வாஸ்து பார்க்குறதுல பாதிக்கு மேலே கிறிஸ்டினும் முஸ்லீமும் இருக்காங்க. அவங்க வீட்லேயும் பூஜை ரூமே இருக்காது, அவங்க வீட்டில் பூஜை ரூமே இருக்காது. ஆனால் அவங்க எல்லாத்துக்கும் வாஸ்து இருக்குது. தான் வாஸ்து விஞ்ஞானம். வாஸ்து உணர்றது எப்படிங்க சார்னு ஒருத்தர் கேட்டார். சிம்பிளாக சொன்னேன், சார் உங்களுக்கு எந்த வண்டியில் வந்தீங்க? பைக்கில் வந்தேங்க. சரி, பைக்கை வந்து நான் ஓட்டுறேன், நீங்கள் திரும்பி உட்காந்துட்டு வாங்க அண்ணே. பைக்கை நான் ஓட்டுறேன், நீங்கள் திரும்பி உங்கள் வண்டி தானே, எங்கே உட்காந்துருந்தேன் என்ன? என்ன சார் வாஸ்து இங்கே வச்சேன்னா அங்கே வச்சேன்னா எங்கள் வீட்டுக்குள்ள தானே வைக்கிறேன்னு சொல்கிறோம். உங்கள் வண்டி தான், திரும்பி உட்காந்துங்க. எவ்வளோ தூரம் உங்களால் வர முடியும்? கண்ணை மூடிக்கிட்டே வர முடியும். அப்போ கண்ணை மூடிக்கிட்டே வாஸ்து தேவையில்லை. சிந்திக்கும் அனைவருக்கும் வாஸ்து தேவை. ஒரு குழந்தை உருவாகும் போது அந்த குழந்தை ஒரு அறிவார்ந்த குழந்தையாக உருவாகிறதுக்கு அந்த விஞ்ஞானம் அனுமதிக்கணும். அது ரொம்ப முக்கியம். அதே போல தான் சார் வாஸ்துங்கிறது ஒரு பெரிய சாப்டர். அந்த வாஸ்தை வந்து நம்ம இமீடியட்டாக பார்க்கணுமா பொறுத்து பார்த்துக்கணுமாங்கிறது நம்முடைய இதில் தான் முடிவில் தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொருத்தரும் வாடகை வீட்டில் இருந்தால் கூட வாஸ்துப்படி பார்த்துருங்க, ரொம்ப சிறப்பாக்கும் என்று கூறி இந்த மிகப்பெரிய வாய்ப்பினை கொடுத்த ஈசன் அறக்கட்டளை ஜோதிட அறக்கட்டளை நிறுவனர் அவர்களுக்கும் அதனுடைய செயலாளர் அதனுடைய செயற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இதுகாரும் என்னுடைய கருத்தினை செவிமடுத்து கேட்ட தங்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.